வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பாடசாலை அதிபர்களுக்கு பிரதி கல்வி அமைச்சர் விடுத்துள்ள அறிவுறுத்தல். மருந்து பற்றாக்குறை தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த சுகாதார அமைச்சர். வரி குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். ஈரான் மீது சரமாரி தாக்குதல். பாதுகாப்பு அமைச்சக தலைமையகத்தை சிதைத்த இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். பாடசாலை வளாகத்திற்குள் பாதுகாப்பு அச்சுறுத்தலான மரங்கள் இருந்தால் அந்தந்த பிரதேச செயலாளர்கள் அல்லது மரக்கூட்டு தாபனத்திற்கு உடன் அறிவிக்குமாறு பாடசாலை அதிபர்களை பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன அறிவுறுத்தியுள்ளார். பாலாங்கொடை ரஜவக்க வித்தியாலயத்தின் கட்டடம் ஒன்றின் மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்த சம்பவம் குறித்து நேரில் ஆராய்வதற்கு குறித்த பாடசாலைக்கு சென்றபோது பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஆபத்தான மரங்கள் குறித்து பாடசாலை அதிபர்கள் மற்றும் கல்வி அதிகாரிகள் விரைவான மற்றும் பொறுப்பான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். குறித்த பாடசாலையில் அண்மையில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் பதினேழு வயதுடைய மாணவர் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் பதினேழு பேர் காயமடைந்தனர். அதற்கமைய இந்த சம்பவம் குறித்து முதற்கட்ட விசாரணை நடத்தப்பட்டு ஒரு வாரத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன பணிப்புரை விடுத்துள்ளார். அரசாங்கத்தின் மத்திய மருந்து களஞ்சிய சாலைகளில் தற்போது நூற்றி எண்பது அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குற்றச்சாட்டு முன்வைத்திருந்தது. கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க இதனை தெரிவித்திருந்தார். எவ்வாறாயினும் இதற்கு பதிலளித்த பிரதி சுகாதார அமைச்சர் வைத்தியர் கன்சக விஜயமுனி மருந்து விநியோக சங்கிலியில் ஏற்பட்டுள்ள சிறிய குறைபாடுகளை அடிப்படையாக கொண்டு சிலர் இதுபோன்ற தவறான கருத்துக்களை வெளியிடுவதாக கூறினார். உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு நோய்க்கு பரிந்துரைக்கப்படும் மருந்துகள் போன்ற பொதுவான மருந்துகளுக்கு பற்றாக்குறை இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் விநியோக சங்கிலியில் ஏற்பட்டுள்ள சில இடையூறுகள் சில மருந்துகளின் இருப்பை பாதித்துள்ளதாக ஒப்புக்கொண்ட அவர் இந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எனினும் இது சமீபத்திய பிரச்சனை அல்ல எனவும் பல ஆண்டுகளாக நீடித்து வரும் பிரச்சனை எனவும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குள் மருந்து பற்றாக்குறையை முழுமையாக தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் பிரதி சுகாதார அமைச்சர் வைத்தியர் கன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு விதிக்கப்பட்ட வரிகளில் எந்த குறைப்பையும் செய்ய வேண்டாம் என்று சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மின்சார கட்டணங்களில் பதினைந்து வீத அதிகரிப்பு மற்றும் தொடர்புடைய அரசாங்க வருவாய் இலக்குகளை அடைவது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகள் மற்றும் அரசாங்க அதிகாரிகளுக்கு இடையே சமீபத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இது தெரிவிக்கப்பட்டதாக மூத்த அரசாங்க அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் இலங்கையுடன் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழு நடத்திய மூன்றாவது மதிப்பாய்வு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று நிறைவடைந்தது. அதன்படி இலங்கைக்கு நான்காவது கடன் தவணையாக முன்னூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் அமெரிக்க டாலர்களை விடுவிக்க சர்வதேச நாணய நிதியம் நடவடிக்கை எடுத்தது. இந்த கடன் வசதியின் கீழ் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு ஒன்று தசம் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் நிதி உதவியை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் தெஹ்ரானில் உள்ள ஈரான் பாதுகாப்பு அமைச்சக தலைமையகத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தாக்குதலில் அந்த அமைச்சகத்தின் ஒரு கட்டிடம் சிறிதளவு சேதமடைந்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஈரான் பாதுகாப்பு அமைச்சகம் இதுவரை எவ்விதமான பதிலும் வெளியிடவில்லை. இஸ்ரேலிய விமானப்படை ஈரானின் தலைநகரான தெஹ்ரானுக்கு அருகில் உள்ள சஹ்ரான் எண்ணெய் கிடங்கை குண்டு வீசி தாக்கியுள்ளது. இதனை ஈரானிய ஊடகங்கள் மற்றும் எண்ணெய் அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரானின் எண்ணெய் அமைச்சக செய்தி நிறுவனத்தின்படி தாக்குதலில் இலக்காக்கப்பட்ட கிடங்கில் எரிபொருள் அளவு அதிகமாக இல்லாததால் நிலைமை முழுமையாக கட்டுப்பாட்டில் உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தெஹ்ரானின் தெற்கு பகுதியில் உள்ள மற்றொரு எரிபொருள் கிடங்கு மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக எண்ணெய் அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தனது எக்ஸ் கணக்கில் தெஹ்ரான் எரிகிறது என பதிவிட்டுள்ளார். இதேவேளை இதற்கு முன்னதாகவே அவர் அலி காமெனி தொடர்ந்து இஸ்ரேல் மக்கள் மீது ஏவுகணைகள் மூலம் தாக்கினால் தெஹ்ரான் எரியும் என எச்சரித்திருந்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.